முப்பத்தி மூணாவது வருஷம் கல்யாணம் ஆகி போனோம். அவர் ஐசியூல இருக்குன்னு சொல்கிறாங்க. கா பார்க்கவே இல்லை. எனக்கு ரெண்டு காலும் இதாயிடுச்சுப்பா.
ம்.
வேற கல்யாணம் ஆகணும் சார். எங்கள் வீட்டில் என் குழந்தைங்க இருக்காங்க.
மாலை நாலு முப்பது மணி அளவில் திருப்பத்தூர் பிள்ளையார்பட்டி இடையில் இருக்கக்கூடிய சமத்துவபுரம் அருகில் இரண்டு அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதியதில் பதினோரு நபர்கள் உயிரிழக்கக்கூடிய அளவிற்கும், அதை போல மொத்தமாக எழுபத்தெட்டு பேர் அதிலே காயமுற்றிருந்திருக்கிறார்கள். பதினோரு நபர்கள் உயிரிழந்த நிலையில் காயமடைந்தவர்கள் அறுபத்தி ஏழு பேர். அவர்கள் அருகில் இருக்கக்கூடிய திருப்பத்தூர், காரைக்குடி மற்றும் சிவகங்கை போன்ற மருத்துவமனைகளுக்கு உடனடியாக விரைந்து எடுத்துச் செல்லப்பட்டு அவர்களுக்கு முதலுதவி மற்றும் தேவையான அனைத்து மருத்துவ உதவிகளும் செய்யப்பட்டது. அந்த வகையில் முப்பத்தி ஒன்பது பேர் அவர்கள் இல்லங்களுக்கு திரும்பி சென்றிருக்கிறார்கள். எஞ்சிய இருபத்தெட்டு பேர் இப்பொழுது திருப்பத்தூர், காரைக்குடி, சிவகங்கை ஆகிய மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறார்கள். இறந்தவர்கள் பதினோரு பேர்ல ஒன்பது பேர் தாய்மார்கள், சகோதரிகள், பெண்கள் என்பதும் ரெண்டு பேர் ஆண்கள் இறந்திருக்கிறார்கள். இது ஒரு துயரமான சம்பவம், சோக சம்பவம். இது உடனடியாக முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு சென்றவுடன் என்னையும் நம்முடைய போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களையும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் தொடர்பு கொண்டு காயமுற்றிருக்கிறவர்களுக்கு, விபத்திலே சிக்கியிருக்கக்கூடியவர்களை மீட்டு தரமான மருத்துவ உதவிகளை, சிகிச்சைகளை செய்திட வேண்டும் என்று எங்களுக்கு அறிவுறுத்தினார்கள். அந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக விரைந்து சென்று அந்த மீட்பு பணிகளை செய்து அவர்களுக்கு மருத்துவ உதவிகள் எல்லாம் செய்யப்பட்டது. நான் மாலை விமானத்தில் சென்னை சென்று இறங்கியவுடன் எனக்கு இந்த கோர சம்பவம் தெரிய வந்தது. ஆட்சியர் அவர்கள் நடந்த நிலைமைகளை விளக்கி சொன்னார்.